அண்ணன் சோனாரமன் அவர்களுக்கும் மணப்பாறையை சேர்ந்த அண்ணன் சேதுராமன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அறுதியிலும் ஆயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் உருவாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. வாழ்க வளமுடன்.